ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி தனுசு ராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத கடைசி 25 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப் போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ரிஷப ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய வைகாசி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 14ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தில் பல முக்கிய கிரகங்களினுடைய சேர்க்கையும் பல முக்கிய கிரகங்களின் மாற்றமும் நடைபெறுகிறது. அதாவது 20ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 24ஆம் தேதி அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 31ஆம் தேதி அன்று செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக சுக்கிர பகவான், புதன் பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் ஆகிய முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி மற்றும் சேர்க்கையானது சில நேரங்களில் பார்க்கும் பொழுது யோகங்கள் நிறைந்து காணப்படும். சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மோசமான விளைவு ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அந்த வகையில் தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த கிரக நிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் வைகாசி மாத கடைசி 25 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்குமா அல்லது பாதகமற்ற நிலைகளை உருவாக்க போகிறதா, வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க தனுசு ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, மொத்தத்தில் வைகாசி மாதத்தின் கடைசி 20 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தனுசு ராசியினருக்கு அமையப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு தனுசு ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதத்தின் கடைசி 25 நாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் துணிச்சல் நிறைந்து காணப்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எதிரிகளை அப்படியே பந்தாடக்கூடிய வகையில் நீங்கள் அமையப்பெறுவீங்க. அந்த அளவுக்கு தைரியமும் துணிச்சலும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தவர்கள் உங்களை பார்த்தாலே நடுங்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறப்போகிறது. புதிய வாய்ப்புகள் வீடு தேடி வரும், சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை காத்து கொண்டிருக்கிறது. நேர்மையான குணம் கொண்ட உங்களை வீழ்த்துவதற்கு யாராலும் முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் நீங்க எப்பொழுதுமே கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியதும் அவசியமாகிறது. முன் கோபத்தை குறைத்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி யாரிடமும் சண்டை சச்சரவில் ஈடுபட வேண்டாம். பொறுமை காப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக இன்றைய காலகட்டம் உங்களுக்கு அமைய பெற்றாலும் ஒவ்வொரு விஷயத்திலையும் பல தடைகளை நீங்க தாண்ட வேண்டிய நிர்பந்தமும் உருவாகலாம். சில விஷயங்களை போராடி தான் வெல்ல வேண்டிய சூழ்நிலையும் உருவாகுங்க.
பல நாட்களாக இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட இந்த வைகாசி மாதத்தின் கடைசி 25 நாட்களுக்குள்ள ஒவ்வொன்றாக விலகவும் ஆரம்பிச்சிடும். மனதை எப்பொழுதுமே லேசாக வைத்து கொள்ள வேண்டியது அவசியம் அப்படின்னு நான் சொல்லணும். எதை நினைத்தும் வருத்தப்படாதீங்க, குழப்பம் அடையாதீங்க. தொழிலை விரிவுபடுத்தலாம். அதற்கு தேவையான வங்கி கடன் உதவியும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வருமானம் சற்று அதிகரித்து காணப்படும். வேலை செய்யக்கூடிய இடத்துல பாராட்டுக்களும் குவியும் அப்படின்னு கூட சொல்லலாம். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. மற்றபடி பிரச்சனைகள் எதுவுமே பெருசாக இருக்காது அப்படின்னு நான் கூட சிறிது கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அலட்சிய போக்கோடு செய்யக்கூடிய காரியம் ஆபத்தை உண்டாக்கிவிடும். அதனால ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட வேண்டாம். முன்பின் தெரியாத நபர் சொல் கேட்டு எந்த முடிவும் எடுக்கவும் வேண்டாம். மற்றபடி அனைத்து நன்மையையும் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். செய்யக்கூடிய தொழிலில் லாபம் சீராக கிடைக்கப்பெறும். குறிப்பாக கட்டுமான தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பார்த்து வியந்து பாராட்டி நிறைய பொறுப்புகளை கொடுக்க போறாங்க. அதையெல்லாம் பொறுப்பாக செய்வது அவசியமாகிறது. மனதிற்கு பிடித்த வாழ்க்கை துணை அமைய போகின்றது அப்படின்னு கூட சொல்லலாம். வண்டி வாகனம் ஓட்டும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. அதே சமயம் எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செய்து சரியான முறையில் நடத்த வேண்டியதும் அவசியமாகிறது. முடிஞ்ச வரைக்கும் அனாவசிய செலவை குறைத்து கொள்ளுங்க. தேவையில்லாம ஒரு ரூபாய் கூட கையில் இருந்து கொடுக்க வேண்டாம். உங்களுடைய பொருட்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்க. யாரை நம்பியும் விலை உயர்ந்த எந்த பொருட்களையும் ஒப்படைக்க வேண்டாம். யாருக்கும் வாக்கு கொடுக்கவும் கூடாது. அதே மாதிரி பின்னாடி பிரச்சனை வந்துடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் யாருக்குமே வாக்கு கொடுக்கவே கூடாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே ஆழம் தெரியாமல் நீங்கள் காலை வைக்கவே கூடாது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கணும் அப்படின்னா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதும் முக்கியமான ஒன்று. பிள்ளைகளால் பெருமை வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்கள் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷம் சற்று அதிகரித்து காணப்படும். குடும்பத்தோடு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கலந்து கொண்டு மன நிறைவை பெறுவீங்க. சொந்த தொழில தேவையற்ற போட்டிகள் வரதான் செய்யும். அதை சமாளித்து தான் ஆக வேண்டும். மற்றபடி நஷ்டம் ஆவதற்கு எந்த கஷ்டமும் வராது. தினமும் காலையில் எழுந்து ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த வைகாசி மாதம் அப்படின்னு வரும்பொழுது சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நேர்மறையான பலன்களை உங்களுக்கு அளிக்காதுங்க. சில மாற்றமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கலாம். அதனால் உங்களுடைய வீடு, உத்தியோகம், கல்வி போன்ற வாழ்வின் எந்த ஒரு அம்சங்கள்லையுமே நீங்கள் மாறுதலை ஏற்படுத்தி கொள்ளாமல் உங்களுடைய வழக்கமான செயல்களை மட்டும் செய்வது அவசியமாகிறது. பணியிடத்தில் மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். பிறருடனான உறவுல ஒரு வரம்பை வரையறுத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. யாரையும் நம்பி உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாதீங்க. முக்கியமாக கண்மூடித்தனமாக பிறரை நம்புவதன் மூலமா நீங்க சில இழப்புகளை சந்திக்கவும் நேரலாம். நீங்க அதிகம் நம்பக்கூடிய நபர்களை உங்களை ஏமாற்றத்தை ஆழ்த்தலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சமூக சேவைகள், அனாதை குழந்தைகளுக்கு உதவிகள் செய்வதன் மூலமா உங்களுடைய எதிர்மறை தாக்கங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால குடும்பத்துல எந்த ஒரு விஷயத்தையுமே பொறுமையுடன் கையாள்வது அவசியமாகிறது. வாழ்க்கை துணையை அனுசரித்து நடந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. கூட்டு தொழில் மூலமாக ஆதாயம் காண முடியும். அதே மாதிரி சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டு தொழில் மூலமாக உங்களுக்கு ஆதாயமும் இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது மாதம் ஒரு பகுதியில் கிடைக்கக்கூடிய அந்த ஆதாயம் மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. காதலர்களுக்கு இந்த காலகட்டத்தின் ஆரம்பம் அனுகூலமான நிலையை உருவாக்கும். இருப்பினும் மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது வைகாசி மாதத்தினுடைய 25 கடைசி 25 நாட்களை பொறுத்த வரைக்கும் உறவுல நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. ஒரு சிலர் வாழ்க்கையில உறவுல முறிவுகள் கூட ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்கு. புது திருமண தம்பதிகள் வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்கும். இரண்டாம் திருமணம் செய்து கொள்ள நினைப்பவர்களுக்கு இது அனுகூலமான மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் கல்வியில வெற்றி பெற சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. அதே மாதிரி சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சக மாணவர்கள் மற்றும் ஆசிரியருடன் கருத்து மோதல்களும் உங்களுக்கு இருக்கலாம். இது உங்களுடைய கல்வியில சில தடைகளை ஏற்படுத்தலாம். உங்களுடைய கவனமும் சிதறலாம். எதிர்பாலினத்தாருடன் விலகி இருப்பது அவசியம். பிறருடனான உறவு வரம்பை பராமரிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. இந்த வைகாசி மாதத்தின் கடைசி 25 நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உறவு நிலை சீராக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய மனதிற்கு பிடித்த நபருடன் நீங்கள் நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் திருப்தியை அளிக்கும். அதே சமயம் மாதத்தினுடைய கடைசி பகுதி அப்படின்னு வரும் பொழுது வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதனால உங்களுடைய துணையுடன் பிரிவு வராத வகையில் கவனமாக பழக வேண்டியது அவசியமாகிறது. திருமணம் ஆகாதவர்கள் தங்களுடைய துணையை தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. இந்த காலகட்டம் பொறுமை காக்க வேண்டியது அவசியமாகிறது.
நீங்கள் அதிகம் நம்பக்கூடிய நபர் உங்களை ஏமாற்றலாம். அதனால் நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகவும் நேரிடலாம். ஒரு சிலர் உறவுல பிரிவினையை சந்திக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமண வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும். அதே மாதிரி உங்களுடைய வருமானத்தின் ஒரு பகுதியை தான தர்மம் செய்வதன் மூலமாக நேர்மறையான பலன்களை உங்களால் காண முடியும். தொண்டு நிறுவனங்களுக்கு உதவுவதன் மூலமாக பொருளாதார முன்னேற்றம் காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியலில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் தங்களுடைய சேவை மூலமாக நல்ல பண வருவாயை காண முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வருமானம் சற்று உயருங்க. உங்களால் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு நீங்கள் நினைத்தது போல நடக்கலைனாலும் பெரிதளவில் நஷ்டங்களை உங்களால் தவிர்க்க முடியும். இருப்பினும் பார்க்கும் பொழுது நீங்கள் ஒரு சில விஷயங்களில், அதாவது பண பரிவர்த்தனையின் போது மிகுந்த கவனத்தோடு இருங்க. அதே போல் நஷ்டங்களை தவிர்க்க பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் குடல், பாதங்கள், எலும்புகள், கால்கள் மற்றும் அந்தரங்க பாதங்கள் தொடர்பான உடல்நல பிரச்சனைகளில் இருந்து மீள்வதற்கு இந்த மாதம் உகந்த காலமாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த பகுதிகளில் சில சிக்கல்களை எதிர்கொண்டால் சிகிச்சைக்கு செல்லலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ளுங்க. அவ்வப்போது பரிசோதனை செய்து கொள்ளுங்க. மேலும் துர்கா தேவியை தவறாமல் வழிபடுவதன் மூலமாக உடல்நல பிரச்சனைகளை சமாளித்து உங்களுடைய ஆரோக்கியத்தை உங்களால் பாதுகாக்க முடியும். உங்களுக்குரிய பரிகாரம் தினம்தோறும் அனுமன் வழிபாடு செய்வதன் மூலமாக நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். விநாயகர் வழிபாடும் முருகப்பெருமானின் வழிபாடும் மிகச்சிறந்த மேன்மையை தரும். தினமும் ஸ்ரீராம ஜெயம் மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருங்க. அனைத்து வித சுபிக்ஷமும் உங்களுக்கு உருவாகும்.